சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நவம்பர் பதினாலாம் தேதி இன்றைய தினம் இந்தியாவில் குழந்தைகள் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டு புத்துணர்ச்சியோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. குழந்தைகள் குறித்து நம்மளுடைய மார்க்கத்தினுடைய பார்வை என்ன என்பது இந்த ஜும்ஆவிலே ஒரு சில செய்திகளை நாம் குழந்தைகள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மகிழ்ச்சியான மனித வாழ்க்கையை அவன் அளி நமக்கு அளித்திருக்கின்றான். அந்த மகிழ்ச்சியான மனித வாழ்க்கையிலே மிகப்பெரிய அருட்கொடைகளாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். குழந்தை செல்வம் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய நியாமத்துக்கல்ல ஆக மிக ஆகப்பெரிய நியாமத். அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தை பருவ வயதை அடைகின்ற வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அந்த குழந்தைகளுக்குண்டான உரிமைகள், அதனுடைய அனைத்து காரியங்களையும் எப்படி நாம் செய்ய வேண்டும் என்ற அற்புதமான வழிகாட்டுதலை நம்மளுடைய மார்க்கம் தெல்ல தெளிவாக நமக்கு கோடிட்டு தந்திருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அந்த ஒழுக்க நெறிமுறைகளை முழுவதுமாக உள்வாங்கி நம்மளுடைய பிள்ளைகளை, குழந்தைகளை மிகச் சரியாக நாம் வழி நடத்தினோம் என்றால் அந்த குழந்தை ஆகச்சிறந்த குழந்தையாக, கல்வியிலேயும் அறிவிலேயும் தேர்ச்சி பெற்ற பிள்ளையாக, பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கண்ணியம் செலுத்தக்கூடிய குழந்தைகளாக, பணிவிடை செய்யக்கூடிய குழந்தைகளாக, பெற்றோர்களுக்கு பேர் சேர்க்கக்கூடிய குழந்தைகளாக, எல்லாருடைய அன்பையும் பெறக்கூடிய குழந்தைகளாக, இரையச்சமுள்ள பிள்ளையாக, சாலிகான பிள்ளையாக அது வளரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே இந்த குழந்தைகள் சம்பந்தமாக அவன் பயன்படுத்திய வார்த்தைகளை பாருங்கள். ஒரு இடத்திலே அல்லாஹ் குழந்தைகளை அன்பளிப்பு என்று சொல்லுகின்றான். ஹிபத் யஹபு லிமை யஷாஉ இனாசா. இந்த குழந்தை செல்வம் என்பது என் புறத்திலிருந்து உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு.
திருமணம் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய அனைவர்களும் கண்டிப்பாக மொய் வைப்பார்கள், அல்லது ஏதாவது ஒரு அன்பளிப்பை அவர்கள் அந்த மணமக்களுக்கு கொடுத்து விட்டு வருவார்கள். முடியாதவர்கள் வெறுமனே வாயளவிலாவது அவர்கள் வாழ்த்து சொல்லி அன்பளிப்பை தெரிவித்து விட்டு வருவார்கள். இது பொதுவான நடைமுறை. நீங்கள் அல்லாஹ் சொல்றான், மணமக்களுக்கு நீங்கள் பொருளாக அன்பளிப்பு கொடுத்தீர்கள், பணமாக அன்பளிப்பு கொடுத்தீர்கள், அது மட்டுமல்ல வாயளவில் வெளிப்படுத்தி வார்த்தையாக நீங்கள் அன்பளிப்பு செய்தீர்கள். என் பங்குக்கு நான் செய்ய வேண்டுமா இல்லையா என்று அல்லாஹ் குழந்தைகளை அன்பளிப்பாக நான் அந்த மணமக்களுக்கு கிஃப்டாக நான் கொடுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப குழந்தை செல்வம் என்பது அல்லாஹுவினுடைய புறத்திலிருந்து அந்த மணமக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் அந்த குழந்தை செல்வத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அது ஒரு நிஅமத் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஆகப்பெரிய நிஅமத் அல்லாஹ் வழங்கிய இந்த குழந்தை செல்வங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, குழந்தைகள் ஒட்டுமொத்தமாக. வேறொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், யாரின் மூலியமாக குழந்தை வந்ததோ அவர் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்பதாக அல்லாஹ் சொல்றான். பெற்றோர்களை அல்லாஹ் சொல்றான். யாருக்கு நான் குழந்தையை கொடுத்தேனோ குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ரஹ்மத்தாக இருக்கின்றார்கள், மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லிவிட்டு, இன்னொரு இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லுவான், இந்த குழந்தை செல்வங்கள் என்பது ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உலகத்தினுடைய அலங்கார பொருட்கள் என்பதாக அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். ஒரு இடத்திலே அன்பளிப்பு, இன்னொரு இடத்திலே நிஅமத்து, இன்னொரு இடத்திலே ரஹ்மத்து, மற்றொரு இடத்திலே அலங்கார பொருள் என்பதாக வரிசையாக சொல்லிக் கொண்டு வந்த ரஹ்மான் இந்த நாளுக்கும் முரணாக அல்லாஹ் குழந்தையை ஒரு இடத்துல இப்படி பயன்படுத்துகின்றான். எப்படி தெரியுமா? இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா என்பதாக அல்லாஹ் சொல்றான். நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களும் குழந்தைகளும் ஃபித்னா என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபித்னா என்றால் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு மன கஷ்டங்கள் வரலாம், அவர்களின் மூலியமாக உங்களுடைய இபாதத்துக்கள் வணக்க வழிபாடுகள் பாதிக்கப்படலாம், அவர்களின் மூலியமாக உங்களுக்கு கெட்ட பெயர்கள் வரலாம், அவர்கள் மூலியமாக உங்களுடைய பொருளாதார இழப்பீடுகள் வரலாம், அவர்கள் மூலியமாக பல இன்னல்களையும் துன்னல்களையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் கேவலங்களையும் நீங்கள் அனுபவிக்கலாம் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்துல அப்படியே மாத்தி சொல்றான். என்னங்க அல்லாஹ் ரெண்டையுமே எதிர்ப்புறமாக பேசுகின்றான். அப்ப குழந்தை வரமா அல்லது குழந்தை சாபமா?
அல்லாஹ் வந்து குழந்தையை ரஹ்மத் என்று சொல்ல வருகின்றானா அல்லது அல்லாஹ் குழந்தை செல்வங்களை ஃபித்னா என்று சொல்ல வருகின்றானா என்று ஒரு ஐயப்பாடு நமக்கு வருகிறதா இல்லையா? அந்த ஐயப்பாடை நீக்குவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லுவார்கள். ஹதீஸிலே சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொரு நபர்களும் மேய்ப்பாளர்கள். மேய்ப்பாளர்கள் என்றால் பொறுப்பாளர்கள். எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாருடைய பொறுப்பும் இருக்கிறது. அதிலே வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி என்று சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்புகள் குறித்து அல்லாஹ்விடத்திலே நாளைக்கு கேள்வியும் கேட்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விடை சொல்லுவார்கள். கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகத்தினுடைய இந்த சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு பாடங்கள், படிப்பினைகள் என்ன தெரியுமா? ஒரு குழந்தையை சீர்படுத்துவதற்கு, நேர்படுத்துவதற்கு, அந்த குழந்தையை சரிபடுத்துவதற்கு, சரியான ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்பதற்கு, சரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை அழகான முறையிலே அந்த குழந்தைக்கு நாம் பாடம் கற்றுக் கொடுப்பதற்கு மிகச் சிறந்த ஆயுதங்களாக நான்கு ஆயுதங்கள் உலகத்திலே இருக்கிறது. நான்கு விதமான ஆயுதங்கள் உலகத்திலே இருக்கிறது. அந்த நான்கு நபர்களுக்கும் தார்மீக கடமையாக இருக்கிறது அந்த குழந்தை செல்வங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து அவர்களை உருவாக்குவதற்கு நான்கு நபர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு என்பதாக நம்மளுடைய மார்க்கம் சொல்லும். அதிலே முதலாவதாக குழந்தையை பெற்றெடுத்த தாய், இரண்டாவதாக குழந்தையை பெற்றெடுத்த தந்தை, பெற்றோர்கள் இரண்டு நபர்கள், மூன்றாவதாக அந்த குழந்தைக்கு கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி கூடங்கள், நாலாவதாக அந்த குழந்தையை அந்த குழந்தையை சீர்படுத்தக்கூடிய சமூகம் என்பதாக நான்கு ஆயுதங்களை நம்மளுடைய மார்க்கம் அறிமுகப்படுத்தும். தாய், தந்தை, கல்விக்கூடங்கள், நாலாவது சமூகத்திலே இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு கல்விக்கூடத்தை தாண்டி, ஒரு சமூகத்தை தாண்டி மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதாக முதலிடத்திலே தாயையும் தந்தையையும் நம் மார்க்கம் முதலிடத்திலே வைக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் குறித்து பல்வேறு தகவல்களை அல்லாஹு பரிமாறிக்கொள்கிறான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது வமா கான மினல் முஷ்ரிக்கீன் என்று அல்லாஹ் சொல்றான். அவர் இணை வைக்கக்கூடியவராக இல்லை என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லல, இருபத்தி எட்டு இடத்துல அல்லாஹ் அவர் இணை வைக்கக்கூடியவர் இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றான். திருமறை வேதத்திலேயே அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர் இணை வைப்பாரா? வைக்க மாட்டாரு. அல்லாஹ் இருபத்தி இடத்து எட்டு இடத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டு இன்னும் சில இடங்களிலே அல்லாஹ் இப்ராஹிம் அலை நபி குறித்து அலைஹிஸ்ஸலாம் குறித்து அல்லாஹ் இப்படி சொல்லுவான், ஹனீஃபன் முஸ்லிமா, அவர் கலப்பற்ற, அதாவது அப்பழுக்கற்ற ஒரு முஸ்லிமாக, உண்மை முஃமினாக, பியூர் முஸ்லிமாக அவர் இருக்கிறார் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி பல பல இடங்களிலே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். கண்ணியமான பெருமக்களே, ஒரு நபி இணை வைக்க மாட்டார் என்பதாக பல இடங்கள், ஒரு நபி அவர் பக்கா முஸ்லிம் பக்கா முஃமின் என்பதாக ஒரு சில இடங்கள், இப்படியெல்லாம் நற்சான்று வழங்கிய ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆ எப்படி பதிவாகி இருக்கிறது தெரியுமா குர்ஆனிலே? அதையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அவர் என்னிடத்திலே இப்படி துஆ கேட்டார். இப்ராஹிம் நபி பல துஆக்களை கேட்டார்கள். இன்று மக்கா செழிப்பாக இருக்கிறது என்றால் இப்ராஹிம் நபியினுடைய துஆ. இன்று மக்காவிற்கு உலகமெல்லாம் உலகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து கூட்டம் கூட்டமாக உம்ரா செய்வதற்காக, ஹஜ் செய்வதற்காக வேண்டி செல்கின்றார்கள் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆ. ஹஜ்ஜுனுடைய அனைத்து கிரிகைகளும் அனைத்து செயல்பாடுகளும் யாரின் மூலியமாக வந்ததென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குடும்பத்தின் மூலியமாக வந்தது. தொங்கோட்டம் இது போன்ற நிறைய அமல்கள் இருக்கிறது, அத்தனையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலியமாக வந்தது. இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரனான இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ கேட்பார்களாம், வஜ்னுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம் என்று கேட்பார்களாம். என்னங்க பொருள்? யா அல்லாஹ், என்னையும் என் மகனையும், எப்படி என்னையும் என் மகனையும் சிலை வணக்கம் செய்வதிலிருந்து யா அல்லாஹ் பாதுகாத்த அருள் புரிவாயாக. அல்லாஹ் சொல்லிட்டா அவர் சிலை வணக்கம் செய்ய மாட்டார். குழந்தைகள் பரிசுத்தமானவர்கள், மனைவிகள் பரிசுத்தமானவர்கள், அவர்களும் பரிசுத்தமானவர்கள். இப்ராஹிம் ஹலீல் என்னுடைய நண்பர் என்று எப்படி பல சான்றுகளை அல்லாஹ் கொடுத்ததற்கு பிறகும் அவருடைய நாவிலிருந்து எப்படி துஆ வந்தது தெரியுமா? அன் வஜுனுபுனி அன் நாபுதல் அஸ்னாம் வ பனிய அன் நாபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், சிலை வணக்கம் செய்வதிலிருந்து என்னையும் என் மகனையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. என்ன விளங்குகிறது? நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? இனி வரும் காலங்களில் இப்ராஹிம் நபியினுடைய தொலைநோக்கு சிந்தனை, அவங்களுடைய எல்லா துவாவுமே தொலைநோக்கு சிந்தனையாகத்தான் இருந்தது.
மக்காவுல இன்னைக்கு எல்லா கனிவர்க்கங்களும் கிடைக்கிறது என்றால் அவர்களுடைய துவாதான். தண்ணீர் கூட இல்லாத ஒரு இடம், யாருமே வர மறுக்கக்கூடிய இடம், பாலைவன பகுதி. அவங்க கேட்ட துவால இன்னைக்கு செழிப்பா இருக்கு மக்கா மதீனா, இல்லையா? அப்ப அவங்க என்ன தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த துவாவை கேட்கிறாங்க? எனக்கு பின்னால் வரக்கூடிய என்னுடைய சங்கத்திலேயும் ஆடம்பரத்திலேயும் அனாச்சாரத்திலேயும் சென்றுவிடக்கூடாது என்ற உள்நோக்கத்தை உள்ளடக்கி வஜுனுபுனி வபனிய அன் அபுதல் அசுனாம் என்ற துஆவை அவர்கள் கேட்டார்கள் என்பதாக திருமறை வேதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதை பதிவு செய்து தருகின்றான். கண்ணியமான பெருமக்களே, நம்மளுடைய மார்க்கம் இந்த குழந்தை வளர்க்கும் விஷயத்துல ஒரு பனிரெண்டு பதிமூணு உபதேசங்களை பெற்றோர்களுக்கு செய்கிறது. ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால், அந்த குழந்தை கருவறையிலிருந்து வளர்கிறது என்றால், அந்த குழந்தை தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியிலே வந்ததிலிருந்து அது பருவ வயதை அடைகின்ற வரைக்கும் அந்த பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு சில உபதேசங்களை நம் மார்க்கம் அழகாக நமக்கு வடிவமைத்து தந்திருக்கிறது. முதலாவதாக, ஒரு குழந்தை பிறந்து விட்டால் நம் மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல், குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும். இது முதல் நம்மளுடைய மார்க்கத்தினுடைய முதல் உபதேசம். குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும், அல்லது அந்த தாயை பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வாழ்த்து சொல்லி துவா செய்ய வேண்டும் என்பதாக முதல் விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆரம்பமே துவாவோடு அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பமே குழந்தையினுடைய துவக்கமே துவாவோடு, பிரார்த்தனையோடு, வாழ்த்தோடு அது ஆரம்பிக்க வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய முதல் செய்தி. நபிகள் நாயகத்தினுடைய பேர குழந்தைகள் பிறக்கின்ற பிறந்த பொழுது நபிகள் நாயகத்திற்கு நிறைய நபித்தோழர்கள் வாழ்த்து சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வாழ்த்து சொன்னார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்த பொழுது, இது போன்ற சஹாபாக்களுடைய குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது நிறைய வரலாறுகள் இருக்கிறது. அந்த நபித்தோழர்களுக்கு நபித்தோழர்கள் வாழ்த்து சொன்னார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. முதல் விஷயம், பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து துவாக்களை பரிமாறிக்கொள்வது. இரண்டாவதாக நம் மார்க்கம் நமக்கு வழிகாட்டும் என்ன தெரியுமா? குழந்தை பிறந்தவுடன் வலது காதிலே பாங்கும் இடது காதிலே இகாமத்தும் நாம் சொல்ல வேண்டும். சில அறிஞர்கள் சொல்றாங்க, ஜனாசா தொழுகைக்கு பாங்கு இகாமத்து இல்லை, ஏன் அந்த தொழுகைக்கு மட்டும் பாங்கு இகாமத்து இல்லை என்பதாக சொல்லும் பொழுது, அந்த பாங்கையும் இகாமத்தையும் தான் பிறந்த உடனே வலது காதிலையும் இடது காதிலையும் நம்ம சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குழந்தை பிறந்த உடனே ஆலிம் சாதே சொல்லணும் அப்படின்னு இல்லை.
அதே போன்று மோதினார் தான் சொல்லணும் அப்படின்னு இல்லை. நம்ம வயசுல பெரியவங்க, மூத்தவங்க, தெரிந்தவர்கள், பாங்கு தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பிறந்த உடனேயே அந்த குழந்தைய அந்த செவிலியர் கொண்டு வந்து தருகின்ற பொழுதே இந்த வேலையை நம்ம பார்த்துடணும். இந்த வேலையை நம்ம பார்த்துடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் பல தடவை சொல்லுவது என்பது சிறப்பு தான், நன்மைதான். ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்தும் அந்த குழந்தையை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பாதுகாப்பது. ரெண்டாவதாக முதல் முதலாக அந்த குழந்தை செவி மடுப்பது அல்லாஹு அக்பர். என்னங்க? அல்லாஹு அக்பர். அல்லாஹுவினுடைய பெயரையும் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரையும் வலது காதிலேயும் இடது காதிலேயும் அந்த குழந்தை உள்வாங்கிக் கொள்வது. இது இரண்டாவதாக பெற்றோர்கள் செய்ய வேண்டும் என்பதாக நம் மார்க்கம் சொல்லும். மூன்றாவதாக நமக்கு அழகான முறையில சொல்லித்தரக்கூடிய உபதேசம், குழந்தைகளுக்கு அழகான பெயர்களை நீங்கள் சூட்டுங்கள். பெயர்கள் வைக்கும் விஷயத்துல மாடல் மாடலாக புதிது புதிதாக யாருமே இதுவரைக்கும் வைக்காத பெயர்களை எனக்கு வைக்க வேண்டும், மாடலாக இருக்க வேண்டும், அர்த்தம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்பதாக வைக்கக்கூடாது. எல்லாருடைய நாவிலேயும் எளிய முறையில் கூப்பிடும் வண்ணம் அர்த்த பூஷ்டியுள்ள அற்புதமான இலகுவான எளிய முறையில் நம்ம அந்த பெயர்களை குழந்தைகளுக்கு நாம் சூட்ட வேண்டும். இன்னைக்கு இணையதளங்கள்ல யூதர்கள் நம்மளை விட அறிவாளியா இருக்கான். யூதர்கள் நேர நம்ம என்ன செய்யறோம், பேரை பார்க்கறதுக்கு இணையதளங்கள்ல போய் சர்ச் பண்றோம். அதை முதல்ல நம்ம செய்யவே கூடாது. நல்ல நல்ல பெயர்களுக்கெல்லாம் கெட்ட கெட்ட அர்த்தங்களை பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அதே போன்று கெட்ட வார்த்தையுள்ள அரபு சொல்லுக்கு நல்ல அர்த்தங்களை போட்டு வச்சிருக்கான். இது ஆலிம்களுக்கு தெரியும், ஆலிம் அல்லாத மற்றவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வர்றாரு. எப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நபித்தோழர்கள் வந்தாலும் பேர் கேட்பாங்க. புன்னுருவோடு சிரிச்சுட்டு சலாம் சொல்லிட்டு பேர் கேட்பாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என் பேர் ஹசன் அப்படின்னு சொன்னார். ஹசன் அப்படின்னா கவலைன்னு அர்த்தம். கவலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பேரை மாத்திருங்க, கவலைக்கு பகரமாக சந்தோஷம் என்று பெயரை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த பேரை மாத்திருங்கன்னு சொன்னாங்க. இது எங்க முன்னோர்கள் வச்ச பேரு, நான் மாற்ற முடியாதுன்னு சொன்னாரு. அல்லாஹுடைய ரசூலுக்கு முன்னாடி அவருடைய பதில் அதை சொன்னாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டாங்க. அவர் மரணிக்கின்ற வரைக்கும், மரணித்த பிறகு அவருடைய குழந்தைகளுக்கும் அந்த பாதிப்பு ஏற்பட்டதாக ஹதீஸுடைய விரிவுரை நமக்கு சொல்லித் தருகிறது. கடைசி வரைக்கும் கவலையிலே இருந்து செத்து போனார். நம்ம பேர் எப்படி வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் தான் நம்முடைய வாழ்க்கையும் அமையும் என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அழகான பேர்களை நாம் சூட்ட வேண்டும். நாலாவதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும் தஹ்னீக். இது நம்மள்கிட்ட சுத்தமாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நேரா அல்லாஹ்வின் ரசூல்கிட்ட கொண்டு வந்துருவாங்க. குழந்தைய கொண்டு வந்து குழந்தைய கையில கொடுப்பாங்க. கொடுத்த பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேர்ச்சம்பளத்தை எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. எடுத்துட்டு வர சொல்லி தன்னுடைய வாயில மென்று அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து குழந்தைக்கு வாயில வச்சு விடுவாங்க. இது தஹனீக்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, சூருல் மூமினீன ஷிஃபா, முஃமினுடைய உமிழ்நீர் இன்னொரு முஃமினுக்கு அது நோய் நிவாரணம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால தான் டம்ளர்ல ஒரு முஸ்லிமான ஒரு அடியான் தண்ணீர் குடித்ததற்கு பிறகு அந்த டம்ளர்ல நம்ம அப்படியே வாங்கி குடிக்க வேண்டும் என்பதாக மார்க்கத்தில் நமக்கு சொல்லுவாங்க. அப்ப அந்த உமிழ் நீர்ல ஒரு ஷிஃபா இருக்கிறது. அப்ப பெரியவங்கள், மார்க்க அறிஞர்கள், நம்மில வயது முதிர்ந்தவர்கள், நல்லா வாழ்ந்தவர்கள் இப்படி இருக்கின்ற பொழுது தஹனீக் என்ற முறையை நாம் பயன்ப நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் நம் மார்க்கம் நாலாவதாக ஏதாவது ஒரு பேரித்தம்பளத்தை லேசாக மென்று அதிலிருந்து ஒரு ஒரு சிறு துகளை எடுத்து அந்த குழந்தையினுடைய வாயிலே வைத்து விட வேண்டும் என்பதாக நாலாவது முறையை நமக்கு சொல்லித்தரும். அடுத்ததாக ஐந்தாவதாக நம் மார்க்கம் சொல்லும், தலைமுடியை நீங்கள் ஏழாவது நாளிலே குழந்தைக்கு நீங்கள் எடுக்க வேண்டும். குழந்தையினுடைய தலைமுடியை எடுத்து அதனுடைய இடையை போட்டு அதனுடைய எவ்வளவு அளவு என்பதாக பார்த்து அந்த அளவுக்கு தக தகுந்தாற்போல் வெள்ளியை நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லும் நம் மார்க்கம். அல்லது நம்மளுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் வெள்ளியோ தங்கமோ எது வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், வாங்கி கொடுக்கலாம். எத்தனை கிராமுங்க அது இருக்க போகுது? ஒரு குழந்தையினுடைய முடியை நிறுத்தம்டா எத்தனை கிராம் இருக்க போகுது? அந்த கிராம் அளவுக்கு நம்ம என்ன செய்யணுமா, தங்கமோ அல்லது வெள்ளி. வெள்ளி தான் முதல்ல நமக்கு சொல்லித்தர்றாங்க. எனக்கு வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, நான் செய்வேன் என்றால் தங்கத்தை கூட நிறுத்து வா எடுத்து கொடுக்கலாம், தர்மம் செய்யலாம் என்பதாக நமக்கு சொல்வார்கள். அதே போன்று ஏழாவது நாள் இந்த விஷயத்தை நாம் செய்வதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லும். ஆண் குழந்தையாக இருந்தால் இரண்டு ஆடுகளை அக்கீக்கா கொடுத்து விடுங்கள், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டை நீங்கள் அக்கீக்கா கொடுத்து விடுங்கள். அந்த குழந்தையினுடைய உயிர் பாதுகாப்பாக அந்த இரண்டு ஆடுகளும் ஒரு ஆடுகளும் அமையும் என்பதாக நம் மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை ஏனோ தானோன்னு நீ வளர்த்துறாதங்குதுங்க மார்க்கம். எவ்வளவு விஷயம்னு பாருங்களேன். அந்த குழந்தையை ஏனோ தானோ நீ வளர்த்துறாத, அந்த குழந்தைக்குண்டான அனைத்து காரியங்களையும் நமக்கு அழகான முறையிலே பட்டியல் போட்டு கையிலே தந்திருக்கிறது நம்மளுடைய மார்க்கம். அடுத்த ஆறாவது முடிந்து விட்டது. ஏழாவதாக நம் மார்க்கம் சொல்லும், விரைவாக ஆண் குழந்தையாக இருந்தால் ஹத்னா என்று சொல்லக்கூடிய சுன்னத்தை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள். எவ்வளவு சீக்கிரம் செய்கின்றோமோ அவ்வளவு வழி இல்லாமல் இருக்கும் என்பதாக நமக்கு சொல்லும். எட்டாவதாக அந்த குழந்தைக்குண்டான பால் குடிப்பதற்குண்டான ஏற்பாடுகளை நீங்கள் செய்தாக வேண்டும். எந்த பாலுங்க? டப்பா பாலா? தாய்ப்பால் குடிப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். செவிலி தாய்கள் எல்லாம் நபிகள் நாயகத்துடைய காலத்திலே இருந்தார்கள். தன்னுடைய தாய்க்கு பால் ஊற உள்ளே ஊறவில்லை என்றால் வாடகை தாயை வைத்து பால் குடி குடிக்க வைப்பார்கள். அப்ப அந்த தாய் அந்த குழந்தைக்குண்டான தாய்ப்பால் உலகத்திலேயே இன்னைக்கு வந்து உணவுத்துறையினுடைய ஆய்வாளர்கள் சொல்றாங்க, உலகத்திலேயே ஆக சிறந்த ஒரு உணவு என்றால் அது தாயினுடைய தாய்ப்பால் தான் என்பதாக சொல்றாங்க. எந்த ஒரு கலப்படமும் இல்லை. தாய்ப்பால் எந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு அதனுடைய ஆயுட்காலம் அதிகமாகும் என்பதாகவும் சில தகவல்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு சக்தி பூஸ்டி உள்ள சக்தியை கொடுக்கக்கூடிய பவரான அந்த பாலை நாம் கொடுப்பதற்குண்டான ஏற்பாட்டை எட்டாவதாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஒன்பதாவது குழந்தைகளுக்குண்டான செலவினங்களை நீங்கள் செய்ய வேண்டும். பத்தாவது இஸ்லாம் மார்க்க அடிப்படை விஷயங்களை இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள், நாலு வயதுல உங்க குழந்தை பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, நாலு வயது மூன்றரை வயசுல உங்க குழந்தை ஒரு தடுமாறி ஒரு அரைவாசியாக பேச ஆரம்பிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நீங்க சொல்லி கொடுங்க. அந்த குழந்தை தடுமாறி தப்பு தப்பா சொன்னாலும் பரவாயில்லை, தடுமாறி தப்பு தப்பு சொன்னாலும் பரவாயில்லை, அந்த குழந்தைக்கு நீங்க வந்து கலிமாவை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் என்பதாக நம் மார்க்கம் சொல்லும். அது மட்டுமல்ல, மார்க்கத்துண்டான அனைத்து விதமான ஒழுக்க நெறிமுறைகள் பாடங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி ஆடை அணிய வேண்டும், எப்படி முடிவெட்ட வேண்டும், எப்படி பெரியவர்களிடம் பேச வேண்டும், எப்படி கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு உன்னுடைய ஒழுக்க நெறிமுறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும், உணவாக இருக்கட்டும், படுக்கையாக இருக்கட்டும், உறக்கமாக இருக்கட்டும், நீர் குடிப்பதாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அவ்வப்போது அந்தந்த நேரங்களிலே அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களுடைய வரலாறுகளையும் நீங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்பதாக நம் மார்க்கம் அழகாக அந்த குழந்தைகளுக்கு இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு சரியான கல்வியை நீங்கள் கற்றுக் கொடு கொடுங்கள் என்று சொல்லுவது மட்டுமல்லாமல், கடைசியாக இன்னும் இரண்டு செய்திகள்ல ஒன்று என்ன தெரியுமா? அந்த குழந்தைகளுக்கு உறவினுடைய பாசத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லுது மார்க்கம். பெரிய தாண்டா யாரு, சின்ன தாண்டா யாரு, மாமிண்டா யாரு, மச்சிண்டா யாரு, அவங்களுடைய உறவுகள். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஒரே குழுவா ஒரே இடத்துல நம்ம வசிக்கிறது இல்லை. நிறைய நபர்கள் வெளிநாடுகள்ல இருக்கும், வெளி மாநிலங்கள்ல இருக்கும், வெளி ஊர்கள்ல இருக்கும். பக்கத்து தெருவிலே இருக்கக்கூடிய நாமே பல மாதங்களாக நாம் வீட்டுக்கு வருவதில்லை. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. நிறைய குழந்தைகள் இது யார் என்பதாக சின்னத்தா பெரியத்தாவை கை நீட்டி கேட்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் இந்த உலகத்திலே நடைபெற்று வருகிறது. உறவினுடைய அந்த பாசத்தையும் நேசத்தையும் உறவினுடைய அந்த சிறப்பையும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு கடைசியாக உங்களுடைய சொத்திலே அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் உரிமை கொடுங்கள் என்பதாக இவ்வளவு விஷயங்களை அழகான முறையில நம் மார்க்கம் பெற்றோர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செய்ய சொல்கிறது. நவம்பர் பதினாலு இந்திய குழந்தை பேண வேண்டும். சும்மா குழந்தைகளுக்கு நல்ல ட்ரெஸ் போட்டு ஒரு ஃபைவ் ஸ்டார் கையில வாங்கி கொடுத்துட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போறதல்ல.
உண்மையான பாசம் நேசம் என்றால் மார்க்கம் என்னென்ன வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்ததோ அந்த வழிமுறையின் பிரகாரம் அந்த குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது தான் உண்மையான பாசம். அதுல தான் முக்கியமான விஷயமே இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நம்ம குழந்தைகள்கிட்ட உள்ள திறமைகளை நம்ம கண்டுபிடிக்கணுங்க. திறமைகள் ஏதாவது ஒரு விஷயத்துல திறமையா இருக்கும். வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை எடுத்துட்டு வந்து, அத்தா இந்த மாதிரி நான் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கன்னு கொடுக்கும் பொழுது, அம்மா நான் இந்த மாதிரி நான் செஞ்சதுமா பாருங்கன்னு கொடுக்கும் பொழுது வாங்கி பார்த்துட்டு போடா சனியனை அப்படின்னு தூக்கி போட்டு உனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்றதோ, அல்லது வாங்கி பார்த்துட்டு என்னடா யானை வரைஞ்சிருக்க, காது சின்னதா இருக்கு, மூக்கு சின்னதா இருக்கு, என்ன சிங்கம் வரைஞ்சிருக்க அப்படின்னு சொல்றதோ, இதெல்லாம் கூடாது. நல்லாவே இல்லைன்றாலும் இது போன்ற ஒரு சிறந்த ஒரு ஓவியம் ஒன்றுமே இல்லை என்பதாக சொல்லி அவனை ஊக்குவிக்க வேண்டும். அவனுடைய திறமையை கண்டறிந்து அந்த திறமைக்கு தக்கவாறு அவனுக்கு வழிகாட்டுதலை நாம் காட்ட வேண்டும். யுத்தத்தை முடித்து விட்டு வருகின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நேரத்திலே பசி எடுக்கிறது, ஒன்றுமில்லை. தூரத்திலே ஒரு ஆட்டினுடைய இடையன், எட்டு வயது சிறுவன் ஆட்டை மேய்த்து கொண்டிருக்கின்றான். நபிகள் நாயகம் சொல்லுவார்கள், நீங்கள் அந்த சிறுவனிடத்துல கொஞ்சம் பால் கறந்து வாங்கி வாருங்கள் என்று சொல்லுவார்கள். நபித்தோழர்கள் எல்லாம் போவாங்க, போய் அந்த சிறுவன்கிட்ட கேட்பாங்க. அந்த சிறுவன் சொல்லுவாரு, இந்த ஆடு வந்து மலடு அப்படிம்பாரு. என்ன சொல்லுவாரு? மலடு, இதுல பால் கறக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நபித்தோழர் சொல்லுவாங்க, ஆட்டை நீங்கூடு, பாலை கறக்கிற வேலையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் கொடுத்துருவாரு. ஆட்டை கொண்டு வருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போவாங்க. அவங்க முபாரக்கான கையை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, பால் பீச்சுவாங்க, பால் வந்துடும். எல்லா சஹாபாக்களும் குடிச்சு முடிச்சிருவாங்க. முடிச்ச பின்னாடி எப்பவுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராவது ஒரு உபகாரம் செஞ்சுட்டா உடனே பிரதி உபகாரம் செஞ்சிருவாங்க. அப்ப அந்த சிறுவனை அழைச்சி கேட்டாங்க, சிறுவரை உங்களுக்கு என்ன வேணும்? சல் துஅத்த, எனக்கு நீங்க பால் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை ஹதீஸ்ல பொன்னெழுத்துக்களால் பதிவாகி இருக்கிறது. அவர் சொன்னாரு, அல்லமணி கலிமத்தன் குல்தஹா இந்தல் ஹலப் அப்படின்றாரு. அல்லமணி கலிமத்தன் குல்தஹா இந்தல் ஹலப், எனக்கு ஒண்ணு வேணாம், மலட்டு ஆடு பாலே கறக்காது, அப்படிப்பட்ட ஆட்டினுடைய மடியில அதனுடைய மடுவிலே கை வைத்து நீங்கள் அதை பீச்சுகின்ற பொழுது ஏதோ ஒன்று ஓதுனீங்கல்ல, அதை மட்டும் சொல்லிக் கொடுங்கன்றாரு. ஏதோ ஒன்று ஓதுனீங்கல்ல, அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க அப்படின்றாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து பதில் சொன்னார்கள், அ இன்னக குலாமுன் முஅல்லம், நீ வந்து ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவன் இல்லப்பா, நீ ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவன் அல்ல, நீ வந்து பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு முஅல்லிமாக இருக்கிறாய், ஒரு ஆசிரியனாக நீ இருக்கிறாய் என்று சொல்லி தோளிலே கை போட்டார்கள். அந்த எட்டு வயசு சிறுவனுடைய தோளிலே கை போட்டார்கள். என்னட்ட கல்வி இருக்கு, உனக்கு சிறந்த வழிகாட்டுதல் நான் காட்டுறேன், என்னோட வர்றியான்னு கேட்டாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நபிகள் நாயகத்தோட போனாரு. சில வருடங்கள் உருண்டோடின உருண்டோடின ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை அறிவித்த ஒரு சஹாபி, ஆயிரக்கணக்கான ஹதீசுகளை அறிவித்த ஒரு சஹாபி, இன்னைக்கு தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், சட்டங்களை துருவி துருவி ஆய்வு செய்து என்ன சட்டம் என்ன மசாலா என்பதாக நாம் கேட்ட சட்டங்களை, இஸ்ரா ஃபிக்ஹுடைய சட்டங்களை தேடித் தருகின்றோம் அல்லவா? அத்துணை சட்டங்களை நமக்கு வகுத்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு சஹாபி அவர்தான் அந்த எட்டு வயது சிறுவர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்றால், நபிகள் நாயகம் அந்த ஆட்டு இடையனுடைய திறமையை பார்த்தார்கள். அதிலிருந்து அவனை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த ஒரு அறிஞனை நாம் இந்த பாலைவனத்திலே விட்டு செல்லக்கூடாது என்று நினைத்தார்கள் அல்லவா? அந்த நினைப்பு தான் ஒவ்வொரு பெற்றோர்களிடத்திலேயும் தன்னுடைய குழந்தையை வளர்க்கும் விஷயத்திலே இருக்க வேண்டும் என்பதாக நம் மார்க்கம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நவம்பர் பதினாலு குழந்தைகள் தினமாக இருக்கின்றதின் காரணமாக வெறுமனே முத்தத்தோடு நிறுத்திவிடாமல் அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து காரியங்களை மிகச் சரியாக செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் தந்தல் புரிவானாக.